Hi viewers, welcome back to SK interior. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை புளியந்தோப்பில் நம்ம பண்ணியிருக்க சைட்டு தான் பார்க்க போகிறோம். இங்கே என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்கோம், டிவி யூனிட் பண்ணியிருக்கோம், ஸோ 2 பெட்ரூம் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மார்பிள் ஃபினிஷிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம். மார்பிள் ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஷன் டைப் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம செக்ஷன் டைப் மட்டும் இல்லை, UPVC soft close டைப்லேயும் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோஸ் அவைலபிளாக இருக்கும். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் டிவி யூனிட் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடு எல்லாமே ரொம்ப சின்னதாக இருக்கும். ஹால் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சைஸில் தான் இருக்கும். ஸோ ஓப்பன் கிச்சனில் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் கவர் பண்ணியிருக்கோம். டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் டைப்பில் பண்ணியிருக்கோம். ஸோ பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸுக்கு யூஸ் பண்ண ஷீட்டை வச்சு நம்ம பேக்ரவுண்ட் கவர் பண்ணியிருப்போம். பேக்ரவுண்டில் வந்து நார்மல் ஷீட் தான் போட்டு கவர் பண்ணுவோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ ஃப்ளூட்டட் பேனல்ஸ் இருக்குது, பாலிமர் ஷீட் இருக்குது, ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இந்த கஸ்டமர் என்னென்னா பேக்ரவுண்ட் ஃபுல்லாகவே எனக்கு ஒரே கலரில் வேணும் சார், டிவி யூஸ் பண்ணுற இடம் மட்டும் ஒயிட் இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னதுனால பேக்ரவுண்ட் ஃபுல்லாக பாக்ஸ் டைப்பில் ஷீட்டை வச்சு நம்ம பேஸ்ட் பண்ணியிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு கிளாஸ் டோர் ஒன்று கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா 4 டோர் டிவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக டிவி ஹோல்ட் பண்ணுறதுக்கு நம்ம ப்ளைவுட் ஒன் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்கோம். ஸோ பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சஸ் டிவி வரைக்குமே நம்ம ஹோல்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் வந்து பேஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மார்பிள் வித் கோல்டு கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். லேஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஒன் பண்ணியிருக்கோம். 6க்கு 2 பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ டபுள் டோர் கொடுத்துட்டு சென்டரில் ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு டைப் கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ கிளாஸ் இந்த டைப் தான் வருமானு கேட்டால் கிளாஸ் டைப் வந்து அவைலபிள் நிறையவே இருக்குது. கஸ்டமர் சூஸ் பண்ண கிளாஸ் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன சைஸ் கிச்சன். சிங்க்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டபுள் டோர் கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ்க்காக உள்ளே வந்து ஷெல்ஃப் ஒன் கொடுத்துருக்கோம். ஸோ சிங்க்கு பக்கம் வரும்போது சிலிண்டர் பக்கம் வரும்போது டோரில் வந்து எப்பவுமே வென்டிலேஷன் வந்துடும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 ட்ரே கொடுத்துருக்கோம். ஸோ கட்லரி கொடுத்துருக்கோம், பிளைன் பேஸ்கெட் கொடுத்துருக்கோம், பிளேட்டு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கோம். அது போக டபுள் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு சிலிண்டர் வந்து வைக்கிற மாதிரி இவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 2.5க்கு 3 வந்து சைஸ் ஃப்ரீயாக கொடுத்தாச்சு. இதில் வந்து 2 சிலிண்டர் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஸோ பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேம் கலர் தான், marble gold with ivory. So இந்த 2 கலர் காம்பினேஷன் தான் இருக்கும். ஸோ அடுத்து பெட்ரூம் பார்த்தலாம். ஸோ பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா லேஃப்ட் வந்து 7 அடி 7க்கு 2 லேஃப்ட் கொடுத்துருக்கோம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கீழே வந்து கபோர்டு வந்து கொடுத்துருக்கோம். கபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர் கொடுத்துட்டு ஒரு மிரர் ஒன்று பேஸ்ட் பண்ணியிருக்கோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டோர் கொடுத்து ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ரூம் சைஸ் ரொம்பவே சின்னது. ஸோ பில்லோஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்காக நம்ம தேவைப்பட்ட திங்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்காக சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஸோ ஸ்லைடிங் ட்ராக் போடும்போது மட்டும் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், நம்ம டோர் ஓப்பன் பண்ணும்போது ஸ்பேஸ் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோல்டபுள் டோர் கொடுத்தாலும் ஓப்பன் பண்ணுற டோர் தான் வரும். ஸோ ஸ்லைடிங் டோர்ஸில் வந்து ரூம் ரொம்பவே சின்ன சைஸில் இருக்கிறதுனால ஸ்லைடிங் கொடுக்க சொல்ல நமக்கு ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் யூட்டிலேட் ஆகும். ஸோ ஸ்லைடிங் வரும்போது மட்டும் ஸ்லைடிங்க்கான சார்ஜஸ் தனியாக வரும். டோர் போட சொல்லினா அந்த டோருக்கான சார்ஜஸ் வந்து அது உங்களுக்கு ஆட் ஆகாது. ஸ்லைடிங் போட சொல்ல ட்ராக் சார்ஜஸ் உங்களுக்கு கம்பல்சரி ஆட் ஆகும். அது போக நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் ரொம்ப சின்ன சைஸு. மேலேயும் பார்த்தீங்கன்னா சீலிங்கில் ஃபுல்லாக கான்க்ரீட் கொடுத்துட்டாங்க, எல் ஷேப் மாதிரி. கீழே வந்து இங்கே ஒரே ஒரு கபோர்ட் மட்டும் பண்ணியிருக்கோம். 4க்கு 7 கபோர்ட் பண்ணி ரெண்டே ரெண்டு ஸ்லைடிங் டோர்ஸ் மட்டும் போட்டிருக்கோம். மற்றபடி இங்கே வேறு எதுவுமே பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இல்லை. ஏன்னா கட்டில் போட போகிறாங்க, அதுக்கு போக சின்ன கட்டில் நம்ம கபோர்ட் பக்கத்தில் ஒரு சின்ன டேபிள் போட போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது 4 அடி மட்டும் கொடுத்துட்டு ஃப்ரண்டில் வந்து 2 ஸ்லைடிங் கிளாஸ் கொடுத்துருப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வந்து ஷெல்ஃப் ஓப்பன் ஸ்டோரேஜுக்காக ஷெல்ஃப் நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஹேங்கிங் போடுறதுக்காக ஒரு ப்ரொவிஷன் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ மெட்டல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வேஷ் பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். சர்வேஷில் மார்பிள் வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு 7 to 8 colours இருக்குது. ஸோ நமக்கு தேவையான கலர் சூஸ் பண்ணி நம்ம இன்டீரியர் பண்ணிக்கலாம். ஸோ இது போல் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் இன்டீரியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் ஒரு சிங்க் ஒன்று இருந்தது. சிங்க்கு கவர் பண்ணி ஒரு சிங்கிள் டோர் கொடுத்துருக்கோம். சிங்க்குமே பார்த்திங்கன்னா மார்பிள் கோல்டு வித் ஐவரி காம்பினேஷன்லேயே பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நார்மல் செக்ஷன் டைப் மட்டுமே இல்லை, UPVC soft close டைப்லேயும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாஃப்ட் க்ளோஸ் டைப் வேணும்னு எதிர்பார்க்குறவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம UPVC soft க்ளோசிங்கில் போயிட்டுருக்கோம். நான் அடுத்த வீடியோஸ்க்கான ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன்.